Hello viewers, Pandian store new promo. எதுக்காக நம்ம இவ்வளோ பிரச்சனை பண்ணணும்னு சொல்லு, நான் எதுக்காக இந்த போலீஸ் ட்ரைனிங்கும் வேண்டாம், வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்து தான் நான் படிக்கணுன்றது வேண்டாம் அப்படின்ட்டு கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. இங்கே பாரு ராஜி, பல நாள் ஆசை உனது, இதை மட்டும் நீ வந்து கண்டிப்பாக உன் ஆசையை நிறைவேற்ற முடியாத போயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, உன்னால் முடிஞ்சா நீ எல்லாமே ஜெயிப்ப, படிப்ப, எல்லாமே முடியும்னா உனக்கு அந்த ஆசை இருக்குது, அந்த ஆசை இருந்து அந்த லட்சியம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீ அதில் போலீஸ் ட்ரைனிங்கில் ஜெயிச்சு நீ கண்டிப்பாக நீ ஆசைப்பட்டதை அடைவ. வீட்டில் இதை சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் வந்து நீ கேட்டுட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோயேன், கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் எப்போக்கு எப்போக்குமேன்றாங்க. ஏ என்ன பேசிட்டு இருக்க, இதுதான் உண்மையும் கூட. இங்கே பாரு ராஜி, நம்ம ஜெயிக்கணும், நம்மளுடைய ஆசைப்படி நம்ம போகணும்னு நினச்சோம்னா சில பிரச்சனைகள் வரும், சில பேர் சில விஷயங்களை சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம காதில் போட்டுக்க கூடாது சரியா? நம்ம என்ன என்னவோ அதை மட்டும் தான் நம்ம செய்யணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை கதிர் வந்து எடுத்து சொல்கிறாங்க. சரி ஓகே, யாருக்காக இல்லைன்னாலும் கண்டிப்பாக உனக்காக நான் படிப்பேன், போலீஸில் கண்டிப்பாக நான் செலக்ட் ஆகுவேன்றாங்க. இந்த வைராக்கியத்தோடய படிக்கவும் ஆரம்பியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க கதிர். பாண்டியனை இவ்வளோ சொல்லி ரெண்டு பேரும் கேட்கலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.